ஹலோ
தம்பி கார்த்தியா?
ஆமா, நீங்க?
நான் தான் seeman பேசுறேன்ப்பா. அது ஒண்ணும் இல்ல, நம்ம தமிழ் தேசிய அரசியல் பண்ண ஒரு 1 கோடி ரூபா திறநிதி தேவைப்படுது. அதான் நீ கொஞ்சம் ரெடி பண்ணனா நான் தம்பியை விட்டு வாங்கிட்டு வந்துடுறேன். எப்படி தம்பி ரெடி பண்ணுவீங்களா?
நான் seeman காசுலாம் இல்லைண்ணா. நான் 1 கோடி ரூபாய் அனுப்ப முடியாதுண்ணா. என்னாச்சு? ஏதோ seeman அண்ணா பேசுறாரு, திரள்நிதி வேணும், 1 கோடி ரூபாய் அனுப்புன்னு கேட்கிறாரு. முதல்ல போனை கட் பண்ணு. இன்னும் கொஞ்ச நேரத்துல தம்பிங்களோட வீட்டுக்கே வருவான். அண்ணன் தான் seeman பேசுறேன், பிரபாகரனோட நெருக்கமா இருந்தேன், ஆமக்கறி தின்னா அது தின்னன்னு சொல்லிட்டு உன்கிட்ட இருக்கிற காசை திரளிதுன்னு சொல்லிட்டு திருடிட்டு போயிடுவான். திருட்டு போய ஸ்கேமர் ராம. நான் seeman அண்ணன் பேசுறேன், நான் பிரபாகரோட போட்டோ எடுத்தேன், ஆமக்கறி தின்னேன், அப்புறம் இட்லிக்குள்ள கறி வச்சு தின்னேன் அப்படின்னு பலவிதமா போய் சொல்லுவான். ஏமாந்துடாதீங்க.
எப்படி நங்கூர மாதிரி நச்சுன்னு இருந்துச்சானே, இதே மாதிரி டெய்லி வந்து உங்களுக்காக பிட்டு பிட்டா போட்டு தரேன். வரேன்டா ஐயாச்சாமி.
சொங்கி பயலுங்களா, யாரடா பார்த்து யாரடா சங்கிங்கிற? செருப்பு பாரு, எப்படிப்பட்ட செருப்பு பாத்துக்க, எப்படிப்பட்ட செருப்பு பாத்துக்க.
ஒழுங்கா ஜெயிக்கிறதுக்கு வழிய பாரு. இனிமே செருப்படுத்த பருப்படுத்தன்னு வச்சுக்கிட்ட நான் எதை கெடுப்பேன்னு எனக்கே தெரியாது.
எந்த படைக்குடா தளபதி? சொரி சங்கு படைக்கு தளபதியாடா?
அப்படியா சொன்னா?
இதை விட கேவலமா ஒன்னு சொன்னா சொல்லட்டுமா?
என்னை ஒருபோது இந்த மக்கள் தலைவராக பார்க்க மாட்டார்கள், ஏற்க மாட்டார்கள். ஏன்?
நீ ஒரு டுபாக்கூரு.
நான் தான் உன் கூட சண்டை போட மாட்டேன்னு சொன்னேன்ல. சொன்னேன்ல, விதி நம்ம ரெண்டு பேரும் வச்சு ஏதோ பிளான் பண்ணு.
TVK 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 TV. முருகா விட்டுறாதடா.
எடுத்து விட்டேன்னு வச்சுக்க மொட்டை மண்டை பொளந்துரும்.
மன்னிச்சுக்க முருகா, கோபப்படாத. உலகத்துல கல்லு கடை கல்லூரி வாசல்ல திறந்தது எங்க கல்லூரியில தான்.
அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷம். புறப்படலாங்களா?
ஒரு 10 நாளைக்கு நீ தொடர்ந்து ஒரு கல்லை குடிச்சா தோல் மினுமினுப்பாய் நானே சீமான வெள்ளக்கார மாதிரி ஆயிருவேன்.
இவனுக்கு ஒரு சீட் எடுத்து பாருங்க ஐயா, வெறும் பொய்யா சொல்லிக்கிட்டு தெரியலாம்.
வந்துட்டேன்னு சொல்லு, திருப்பி வந்துட்டேன்னு சொல்லு.
யாரு வந்து கேட்டா? அட யாரும் கேட்க மாட்டாங்கடா, நீயா எவனையாவது கூப்பிட்டு சொல்லு.
இந்த 6 மாசத்துல என் ஆட்டத்தை அவங்க கட்டுப்படுத்திட்டாங்கன்னா பாத்து, கையில கால்ல கழுத்துல எல்லாத்துலயும் சலங்கை கட்டி ஆட வேண்டியதான். ஆமா, சமரசம் கூடாது.
ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே. ஒன்னு டிவிக்கு, இன்னொன்னு டிஎம்கே.
அத்தே, கண்ணுல மட்டும்தான் என்ன ஆயிருப்பேன், தாரா இருப்போமே.
எல்லாம் கிடைக்கும். பன்னிக்கறி, ஆட்டுக்கறி, நாட்டுக்கறி, மாட்டுக்கறி, கோழிக்கறி, எல்லா கறிக்கும் கொடுப்பேன்.
10 கிலோ கறி வேணும் பாய்.
கீரை, அந்த கீரை, வல்லார.
போன வாரம் பண்ண வியாபாரத்தை சொல்றமே.
ஒண்ணு என்ன வேணும்? குதிராவளி வேணுமா? கம்பு வேணுமா? திணை வேணுமா? சாமை வேணுமா? அரிசி செவ்வரிசி வேணுமா? இல்ல என்ன வேணும்? என்ன வேணும்?
என்ன வேணும்?
ரம் இருக்குது, ஜின் இருக்குது, ஒயின் இருக்குது, திராட்சையில காய்ச்சறா.
பழக்கமா எடுக்கிறது.
ஒவ்வொரு தேசிய இனங்களுக்கும் உலகெங்கும் மது இருக்கிறது. பிள்ளைகள்லாம் என்ன கேட்கிறாங்க, அண்ணே கேரளாவில் போய் கல் குடிச்சிட்டு வரான், புதுச்சேரி போய் கல் குடிச்சிட்டு வரான், ஏனே இதை நம்ம ஊர்ல தடை பண்ணி வச்சிருக்காங்க, இதுக்கு நீ ஒரு வழி பண்ண மாட்டியாங்கிறான்.
அவன் கிடக்குறான் மயிராண்டி.
சின்ன தம்பி பாட ஆரம்பிச்சிட்டான். குழந்தைங்க பசி எல்லாம் இனி தீந்து போயிடும்.
வட்ட வட்ட பாறையிலே பாறையிலே வட்ட வட்ட பாறையிலே.
அடுத்த லைன் தெரியல, அப்புறட்டா கட் பண்ணு, அதே இடத்துல சுத்தாத.
வட்ட வட்ட பாறையிலே வரகரிசி தீட்டையிலே சொந்தமுள்ள அத்த மகளே டக்கு முக்கடுக்கு தானும் நீங்க சோறு கேட்டு நிக்கலாமா? டக்கு முக்கடுக்கு தாலும் டக்கு முக்கடுக்கு தாலும் தாலும் டக்கு முக்கடுக்கு தாலும் டக்கு முக்கு டக்கு முக்கடுக்கு தாலும் டக்கு முக்கு டக்கு முக்கடுக்கு தாலும். வட்ட வட்ட பாறையிலே வரகரிசி தீட்டையிலே சொந்தமுள்ள அத்த மகளே டக்கு முக்கடுக்கு தாலும் நீங்க சோறு கேட்டு நிக்கலாமா? டக்கு முக்கடுக்கு தாலும். அவன் பாடுறான், சொரண கெட்ட மாமன் பொண்ணே, சொரண கெட்ட மாமன் பொண்ணே, சோரனுக்கு வேணாண்டி சொந்தமுள்ள அத்த மகளே டக்கு முக்கடுக்கு தாலும் உன்னோட சொல்லு மட்டும் போது மடி டக்கு முக்கடுக்கு தாலும்.
வாழ்க்கையில சில சமயத்துல ஏதாவது ஒரு முட்டு சந்த மாதிரி நின்றுவோம்ல, எங்கேயாவது அப்படி சிரிச்சிட்டு கூடாது திவாகர். இது மேனஸ்ல ரெண்டு பேரும். இது சின்ன பசங்க பண்ற வேலை.
தலை குனிஞ்சு வச்சு.
நம்ம கண்ட காட்சி உண்மைதானா? எதுக்கு வெளியே இருந்தே பாப்போம்.
சார் வடகரி
வடகரியாலும் தொடகரியாலும் போலாக்குது. என்ன அது?
சார் சாப்பிடுங்க சார்.
என்ன
சாப்பிடுங்க சார்.
என்னடி இது?
வருக வருக என வரவேற்கிறேன்.
அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே.
என்னோட உயிர் வணக்கங்கள்.
வணக்கம்டா.
என்ன வணக்கம் தான் போட்டு பேசுறீங்க?
அப்படிதான் பேசுவேன். இல்ல பேத்துருவேன் பேத்துவ நீ.
இது கொள்கை இல்ல, கூமுட்டை. அதுவும் அழுகுன கூமுட்டை.
நல்லா பேசுறியானே, ஆனா திடீர்னு பார்த்தா சொம்ப சூப்பர் ஸ்டார்ன்ற என்னத்த.
வெளியில வாடி, உன் குரவலை கடிச்சு துப்பல, உன் போட்டினிய பொழந்து பொங்க வைக்காம விட மாட்டேன்டா.
திராவிடமும் தமிழ் தேசியமும் இந்த மண்ணோட இரண்டு கண்கள் என்பது.
திராவிடமும் வேணும், இதுவும் வேணும். ஏன் வேணும்? இது ஏன் வேணும்? சாம்பார் என்று சொல்லு, இல்ல கருவாட்டு குழம்பு என்று சொல்லு. ரெண்டையும் சேர்த்து கருவாட்டு சாம்பார்னு சொல்லி.
அப்படிங்களா? ரொம்ப ரொம்ப சாரி சார். அப்படித்தான்டா பேசுவேன், அப்படித்தான் பேசுவேன்.
What bro?
இல்லைங்க, இங்கிலீஷ்ல பேசுறாரு.
It's very wrong bro. நீங்கள் இனிமேதான் பெரியார், அம்பேத்கர் எல்லாரையும் படிக்கணும். நாங்க படிச்சு PhD வாங்கி டிசி சப்மிட் பண்றோம். சினிமாவுல பஞ்ச டயலாக்ல தம்பி, இது நெஞ்சு டயலாக்.
என்ன பேசிட்டு இருக்கும்போது பிபி ஊதுற?
உங்களை பார்த்தா சிரிப்பு போலீஸ் மாதிரி இருக்குங்க சார்.
ஆ ஊ அப்படி இப்படி ஆச்சா போச்சான்லாம் இந்த கத்துறதெல்லாம் விட்டுட்டு, இந்த கோவமா கொந்தளிக்கிறதெல்லாம் விட்டுட்டு ஸ்பீக்கிங் டு the point.
இங்க பார், ஒன்று சாலையில அந்த ஓரத்துல நில்லு, இல்ல இந்த ஓரத்துல நில்லு. நீ நடுவால நின்னா லாரி அடிச்சு செத்து போயிருவா பாத்துக்க. தம்பி, நான் குட்டி கதை சொல்லுவன் அல்ல தம்பி, வரலாற்றை கற்பிக்க வந்தவன். நான் குளிரூட்டப்பட்ட அறையிலிருந்து சிந்தித்து வந்தவன் அல்ல, ஒடும் சிறையிலிருந்து சிந்தித்து வந்தவன்.
பழனிசாமி, நாங்க வர்றோம்ப்பா. எவ்வளவு பெட்டி இழத்தாப்பா அந்த காதுக தாங்க. வாங்க.
அண்ணன் தம்பியா இருந்தாலும் கொள்கை வெவ்வேறு ஆயிடுச்சு, பாதை வெவ்வேறு ஆயிடுச்சு. உங்களுக்கு புரியுது? அவர் திராவிடமும் தமிழ் தேசியம் ஒண்ணுங்கிறாரு. நாங்க திராவிடங்க இனத்தினுடைய கொடியை புண்ணுங்கிறோம். நாங்க தமிழ் தேசியம் தான். எங்களுக்கு இருக்க இங்க இருக்க வேண்டியது, இருந்திருக்க வேண்டியது தமிழ், இது தேசம் தமிழ் தேசம், இங்க இருக்க வேண்டிய அரசியல் தமிழ் தேச அரசியல்ங்கிறோம். அவர் அங்க மாறிட்டாரு. நாங்க பெரியாரது தமிழ் பேரினத்தினுடைய வரலாற்று பகைவனா பாக்குறோம். அவர் கொள்கை வழிகாட்டியா பாக்குறாரு. அது ரெண்டும் எதிர துருவமாயிடுச்சு. அண்ணன் தம்பியின் உறவு தான் இருக்கு, கொள்கை உறவு ஒண்ணும் இல்ல. புரியுது உங்களுக்கு? அதனால
பரவாயில்ல, ஊருக்கு போங்க.
இங்க ஏரியா என்ன ஏதாவது ஒரு பாசிட்டிவா பேசணும்னு பார்த்தா தர்தினியம் பிடிச்ச மாதிரி பேசிட்டு இருக்கேன். இங்க பாருங்க.
அப்ப விஜய் அவர்கள் மீது தனிப்பட்ட முறையில அண்ணன் சீமான் அவர்களுக்கு எந்த பகையும் இல்லை. தனிப்பட்ட முறையில விஜய் மீது எந்த விதமான வெறுப்போ வன்மமோ காழ்ப்புணர்ச்சியோ கிடையாது. கொள்கை ரீதியான முரண் மட்டுமே இருக்கிறது.
எங்க அப்பா உலகத்துல தோசையை திரி போட்டு பாத்திருக்கேன், இப்ப இட்லியவே திரி போடுறான்.
பங்காளி வடிவேல் சொல்ற மாதிரி அது வேற வாய்.
மதுவிலே பீரோ, பிராண்டியோ, விஸ்கியோ, ரம்மோ, ஜின்னோ, ஒயினோ எந்த கருமத்தை குடித்தாலும் போதும் என்று சொல்ல மாட்டான். தன்னிலை மறந்து மயங்கி விழுகிற வரை குடிப்பான்.
இது நார வாய்ங்கிற மாதிரி.
எல்லாரும் சக்கரை தண்ணியில தான் சேனத்தை துவைப்பாங்க. எனக்கு என் தாத்தா வந்து சாராய தண்ணியில தூக்கிட்டான். அன்னைக்கு ஏற்பட்ட பழக்கம்.
அது எப்படிடா உன்னால மட்டும் இப்படி எல்லாம் பேச முடியுது?
ஐயா, நானா பேசுறேன்? ஏதோ அதான் வருது, அங்கங்க அள்ளி போட்டு போய்கிட்டு இருக்கியா.
ஆதி புருஷ் என்று ஒரு படம், அவர் பிரபாஸ் அவர்கள் நடிச்சது.
அச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே.
அது ராமாயணத்துல வருகிற ஒரு கதை.
எனக்கு கதை கேட்கறதுன்னா உசுறு.
அதுல அனுமாருக்கு வேடம் இருக்குன்னு நினைக்கிறேன். நான் இன்னும் பார்த்து தொலைக்கல.
நான் பார்க்கல. நல்லதா போச்சுப்பா. சத்தியமா நான் பார்க்கல. பாக்கல போங்கடா, அதை ஏன்டா கூப்பிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
அதுல அவங்க சொல்றாங்க,
எவங்க அவங்க இந்த நிக்கிறாங்கல்ல,
படம் பார்க்க வருகிறவர்கள் ஒரே ஒரு இடத்தை மட்டும் காலி இடமாக வைங்கள், அனுமார் உட்கார்ந்து படம் பார்க்க வருவார் என்று.
யாரா அவன்?
யாரா உனக்கு என்ன மூடிக்கிட்டு வேடிக்கை பாடுறா?
அதுல என்ன பாருங்க, நம்ம ஆளுங்க எவ்வளவு இரக்க உள்ளம் உள்ளவங்க, எல்லா இருக்கையும் அனுமாருக்கு விட்டுட்டு போயிட்டாங்க.
எல்லாம் ஒட்டுமொத்த கூட்டத்துக்கு எல்லாம் பிச்சுக்கிருச்சு.
அது கேட்டா அனுமாருக்கு விட்டுட்டோம்ட்டாங்க.
அட தற்கூரி நாயங்களா, ஏன்டா இந்த மாதிரி அநியாயம் பண்றீங்க?
ஒருத்தனும் பார்க்கல.
ஏன் உனக்கு ரொம்ப கவலையா இருக்கா? வேணா கொண்டு போய் விட்டுட்டு அந்த ஒரு நாள் புள்ள பண்ணி கூட்டி வா.
இது இந்த தீப்பெட்டி விளம்பரத்துல வர விளம்பர படம் தானே?
ஆமா, இதோ இருக்காரு இவர் தான் எங்க கொள்ளு தாத்தா வெட்டு புலி. நாங்க வீர பரம்பரைன்றதுனால புலிப்பால் மட்டும் தான் குடிப்போம். ஒரு நாள் ஆம்பளை புலின்னு தெரியாம பால் கலவன் அது மடியை பிடிச்சி இழுத்தாரு பாருங்க, அது வெறுப்புல கடிக்க வந்தது. அப்ப அருவா எடுத்து வெட்டிட்டாரு. அதை அப்படியே படம் பிடிச்சோம். அப்புறம் அந்த தீப்பெட்டிக்காரங்க விளம்பரத்தை கேட்டாங்கன்னு நாங்க தான் ஃப்ரீயா கொடுத்து அனுப்பிட்டோம்.
ஓஹோ, அப்ப இது
அங்க செத்து போச்சல ஆம்பளை புலி, அதோடைய பொண்டாட்டி புலி பழி வாங்குறதுக்காக வந்தது. எங்க தாத்தா பொம்பளை புலி எங்க இருந்து அடிக்கிறதுன்னு மிஸ்ஸஸ் வெட்டு புலி கிட்ட முறத்தை கொடுத்து துரத்தி அடிக்க சொன்னாரு. இதை பத்தி பாட்டுலாம் வந்துருது, நான் அப்புறம் பாடி காட்டுறேன் வாங்க.
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
ஆரம்பத்துல நானும் தான் நம்பல, நம்பினாதான் சோறு போடுன்னு எங்க தாத்தா சொன்னாரு. அதுல இருந்து நம்பிட்டேன். நீங்க சாப்பிடுறீங்களா இல்ல?
உண்மைதான் உண்மைதான், நம்புறேன்.
உனக்கு தெரிஞ்ச புள்ள வாங்க.
ஒரு மர கல்ல குடிச்சு பாடுறா, இப்படி மினு மினு திமிரா இருக்கும்டா, திமிரா இருக்கு. அதை பற்றியும் கவலைப்படாத, கிளர்ந்து எழுவோம். நம் உரிமை கல், நம் உரிமை கல், நம் உணவு, விரும்பி உண்போம். அண்ணன் சொல்றா, கல்ல குடுறா, ஏதாவது பிரச்சனை எந்த வாடா, எந்த வாடா. ஏய் ஏய், ஒரே கேள்விதான்டா, கல்ல குடிச்சு செத்தவன் ஒருத்தனை சொல்றான், நாங்க போயிடறோம்டா. ஏய், என்னை வெள்ள விட்டுரு, வெள்ள விட்டுரு, நான் பயன்படுத்தி காட்டுறேன் என்னென்ன வேலை செய்யறேன் பாரு.
ஏன்டா இப்படி தனியா போட்டுட்டு வர தெரியாம பேசிட்டு இருக்க?
ஒன்னே ஒரு ஓட்டு, ஒரு ஓட்டை போட்டு விட்டுரு, அண்ட முழுக்க கனவு. ஒன்னே ஒரு ஓட்டு, ஒரு ஓட்டை போட்டு விட்டுரு, மீதியை நான் பாத்துக்கிறேன்.
அப்ப நான் கேட்ட பாடல்கள்லாம் இன்னும் எனக்கு நினைவில் இருக்குது.
हम तेरे बिन अब रह नहीं सकते, तेरे बिना क्या वजूद मेरा।
நீ சிரிச்சா ரொம்ப அழகா இருப்ப பாரு.
அதுக்கு ஒரு சிரிப்பு சிரிப்பான் பாரா.
அது இல்லாம போய் சொல்றாங்க. பிரபாகரனோட அமர்ந்து பேசி கொண்டிருந்தானா, திடீர்னு ராணுவம் சுத்தி வளைச்சிருச்சான். ராணுவம் சுத்தி தட தட தடன்னு சுடுதான். அப்ப பார்த்து ஒருத்தன் விடுதலை புலி இவர்கிட்ட கேட்கறானா, சார் ஒரு செல்பி. மாலை கையில கடிச்ச மவனை தொண்டை கடிச்சிடும் உன்னை. யாருகிட்ட போய் சொல்ற? துப்பாக்கி சுடுறாங்களாமா, ஓய் ஒளிய மாட்டோமா? இப்படி போய் சொன்னா எப்படிமா வருது?
போயிட்டேன். எங்க மூத்தவர் வந்து தம்பி தம்பு போட்டு வாரு அப்படின்ட்டு அங்கிட்டு போயிட்டாங்க. திடீர்னு பாத்தீங்கன்னா சுத்தி என்னை ராணுவம் வளைச்சிருச்சு ராணுவம். பிரபு அப்படியே பதறிட்டான், என்னன்னு தெரியலன்ட்டு. எங்க மூத்தவர் அப்படியே கட்ட பாதி அப்படியே நிக்கிறாரு. சரி சுத்தி நின்னுட்டு கட்டி பிடிச்சேன், அண்ணா ஒரு போட்டோனா, அண்ணா ஒரு செல்ஃபினா. கதைகள் கதைகள்ங்க. எங்க மூத்தவர் அட பாவிகளா கொஞ்ச நேரத்துல பதற வச்சுட்டியாப்பா என்னப்பா அப்படின்னு. ஐயா நாங்க அண்ணனை ரொம்ப பிடிக்குமியா ஐயா, ஐயா நல்லா பத்திரமா பாத்துக்கங்கய்யா அப்படின்ட்டு.
எங்க மச்சான் சீமான சொல்ல பாரு யாருன்னு. எனக்கு போயிட்டு போலன்னா அவன் பேச்சு தான் கேட்பேன். ஆமா, வீட்டுக்கு பின்னாடி தக்காளி செடி 4 வச்சுன்னா நீ சாஸ் கம்பெனி ஓனர் ஆயிடலான்னு சொன்னாங்க. நீங்க அவன் யூடியூப் எடுத்து பாருங்களேன் நீங்க. ஆமா, நீ பச்சை மிளகாய் செடி வச்சுன்னா சில்லி சாஸ் கம்பெனி ஓனர். இதை விட கூத்து என்னன்னா, அவன் உட்காந்துருந்தானா அந்த கராத்தே போட்டி நடக்கும்போது யாரோ உள்ள கூட்டு விட்டாங்களாம் அவனை. அவன் ஓடி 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 ஓனா எல்லாம் பார்த்து சிரிச்சானா, என்ன இவன் பயந்து ஓடுறான்னு. ஆனா அவன் பயந்து ஓடலையாம், அவன் டயர்ட் ஆகட்டும்னு இருந்து பிளாக் பெல்ட் வாங்கினவன் பச்சை பெல்ட் வாங்கினவன் ஒரே அடி எல்லாம் வந்துட்டான்.
பிளாக் பெல்ட் பச்சை பெல்ட்.
இதுவாது பாதி கற்பனை. இங்கிருந்து இலங்கைக்கு போயிட்டானா. பிரபாகரன் கூட உட்காந்துக்கிறானா, மான் கறி சாப்பிட்றியா முயல் கறி சாப்பிட்றியான்னு அவர் கேட்டுக்கிறாராம். ஏன்னா அவர் மான் கறி முயல் கறி வேட்டையாடுறது தானே. 18 பேரோட காட்டுக்கு போனான் எங்க அண்ணன் பிரபாகரன். பக்கத்துல உட்காந்துருக்காராம். திடீர்னு தட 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 ஒரே துப்பாக்கி சவுண்டாம். ராணுவம் வந்து சுடுதான். அதுல இருக்கிற விடுதலை புலி சார் சார் ஒரே ஒரு செல்பின்னு உங்கள்கிட்ட கேட்டாங்களாம்.
அவர் திட்டுறது தாங்க ஹைலைட்டா இருக்கு.
இன்னும் 26க்கு ஓராண்டு இருக்கு, அதுக்கப்புறம் நிறைய ஆட்டம் இருக்கு. காலில் மட்டும் இல்ல ராஜா, கையில கழுத்துல எல்லா விரல்களையும் சலங்கை கட்டி ஆடுவேன்.
ஆங்கிலம் அன்னை தமிழ் போட்ட பிச்சை. திருட்டு பைய மொழியை போய் நீ பெரிய அறிவாளி அறிவாளி பேசிட்டு.
Sir, this time my people made a blunder mistake, sir. Please permit me only 1 hour, sir. I will finish the whole thing, sir. Please, sir.
மச்சி இவன்டா.
ஆமாடா இவன்டா.
எவன்டா?
ஏய் இங்க பாருங்க, இவன் அவன்லாம் சொல்ற வேலை வச்சுக்காதீங்க. இவர் என்னோட பழைய முதலாளி.
தமிழ்ல பேசினா தமிழ்ல பேசு, என் தாய்மொழியை வாழ வை. ரெண்டையும் சேர்த்து பேசினா பிச்சு போடுவேன். போடா உள்ள.
Sir, sir, can you spare me a few seconds, sir? I am Director Jain, sir. I have made 7 films, sir. All are super hit, silver jubilee films, sir.